Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டு குலதெய்வத்தோடு உன்னை தேடி வந்துள்ளேன். தங்கமே, எப்போதும் உன்னுடன் இருக்கும்போது சிறிதும் கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நீ இழந்தவைகளை உனக்கு மீண்டும் தரப்போகிறோம். அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய்தானே. மீண்டும் அந்த தவறுகளை செய்யாது இருக்கணும். ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை தெரியும். இருக்கும் பொழுது அதன் அருமை தெரியாது. இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப்போவதின் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள்ளணும். இழந்ததை பெறுவாய். உன் கோபத்தை ஒருபோதும் யார் மீதும் காண்பித்து விடக்கூடாது. தப்பி தவறி கூட வேறு யாரிடமும் காண்பித்து விடக்கூடாது. நீண்ட நாட்களாகவே சரியாக பிரார்த்திக்க முடியவில்லை என்ற வருத்தத்தில் இருந்தாய். இன்று மனதார என் எழுந்ததும் பிரார்த்தனை செய்தாய். நீ என்னை விட்டு விலகிப் போவது போல் தெரிந்தாலும் நீ விலக முடியாத அளவிற்கு என் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டுள்ளாய் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழ உன்னை சுற்றி சில மாற்றங்கள் நடக்க வேண்டும். அது நிச்சயமாக வரும் செவ்வாய்க்குள் நடந்து முடியும். அந்த மாற்றம் உன் ஏமாற்றத்திற்கு முடிவாக இருக்கும். அதை நான் நடத்தி தருகிறேன். பொறுமையாக உன்னை நான் நடத்தும் வழியில் சென்றால் போதும். நீ பொறுமையாக உன்னை நான் நடத்தும் வழியில் சென்றால் போதும். உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். உன் மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கிறது. சொல்ல முடியாத சோகம் இருக்கிறது. அது நீண்ட நாட்களாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உன் மௌனத்தால் அதை மறைக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்னுடைய முடிவுக்காக இந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்திருக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்கிவிட்டது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மனக்கசம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி அமோகமாக ஓங்கி நிற்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். விட்டு சென்றவர்களையும் விலகிச் சென்றவர்களையும் நினைத்து கண்ணீர் சிந்துகிறாயா? இனி வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்றவன்தான். இதுவரை யாருமே வாழாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்ற மிகப்பெரிய நிலையில் உயர்கிறான். இந்த ஒரு தெளிவை மட்டும் ஏற்படுத்து. இந்த ஒரு தெளிவை மட்டும் ஏற்படுத்திக்கோ தங்கமே. உனக்கு எதிர்காலத்தை பற்றிய கவனம் மிக மிக தேவை. கவலை இருக்கக்கூடாது, கவனம் வேண்டும். நீ இப்போது எதற்கு கலங்கி இருக்கிறாய்? அப்படி எதுவும் நடந்துவில்லையே, நடக்கக்கூடாதது நடக்கவில்லையே.
நான் கைவிட மாட்டேன் என்று எத்தனை முறை சொல்லிவிட்டேன். என்னை நினைச்சுக்கோ, கலங்காதே, வருந்தாதே. உன்னை நான் கண்ணீர் வடிக்கச் செய்கிறேனா? யோசிச்சுப்பார். அப்படித்தான் என் மீது கோபம் கொண்டுள்ளாய். உன் தகப்பன் நான், என் பிள்ளை நீ. உன்னை அழ வைத்தா பார்த்து கொண்டிருப்பேன். எல்லாவற்றிற்கும் ஓர் கணக்கு, தெய்வ கணக்கு, பாச கணக்கு. நிச்சயம் உனக்கு தேவையானது விரைவில் உன்னை வந்து சேரும் தங்கமே. எவ்வளவு எச்சரிக்கை செய்தாலும் ஒரு சில சிக்கலில் சிக்கிக்கொள்கிறாய். அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறாய். நான் ஒரு வழி சொன்னாலும் பொறுமை இல்லை உனக்கு. பொறுமை இருக்கணும் இந்த நேரத்தில். அதனால் தான் அடிக்கடி நான் சொல்வது, உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகள் வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ மிக அமைதியாக மௌனமாக கடக்கணும். நான் சொன்னால் அதை நீ செய்யணும். இந்த சாயி கூறும் வார்த்தைகளை சற்று கவனமாக கேட்டுக்கோ. நீ இந்த உலகத்தை பற்றி நிறைய தெரிந்திருப்பாய், நிறைய அறிந்திருப்பாய். உனது அனுபவங்களால் பல விஷயங்களை புரிந்திருப்பாய். ஆனால் என் கடமை உனக்கு உண்மையை சொல்வதுதான். ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் என்ன செய்கிறான்? அவன் முதலில் தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியைத்தான். அதுபோலவே நீ எவ்வளவுதான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடியாக மாறிவிடுகிறாய். ஒரு சில நேரம் நீ இதை உணராமல் இருக்கிறாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு உணர்த்த வேண்டும், உணர்த்த வேண்டும் தானே. நான் சொல்வதை கேள் தங்கமே. ஆனால் நீ இந்த ஜென்மத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை. ஆனாலும் உன் முன் ஜென்மம் கர்ம வினை ஒன்று உன்னை வாட்டி வதைக்கிறது. சொல்வதை புரிஞ்சுக்கோ தங்கமே, அவசரப்படுகிறாய். நீ இப்போது அதிலிருந்து மீளப் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. காலம் போன போக்கில் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. நிச்சயமாக அது நல்ல அர்த்தமாக இருக்கும் தங்கமே. உன் வாழ்க்கை நீ எதிர்காலத்திற்கு கேட்டபடி ஏற்றபடியே இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள், சாதாரண மாற்றங்கள் அல்ல, அற்புதமான மாற்றங்கள். கையெடுத்து கும்பிடுவாய். உன் குலதெய்வத்தையும் என்னையும் கையெடுத்து கும்பிடப் போகிறாய். நீங்கள் இருக்க எனக்கு பயமேன் என்று மட்டும் சொல்லிப்பார்.
நீ நீயாக இருக்கணும். உனக்கு பெரும் அளவுக்கு மதிப்பு கூட போகிறது. நான் சொல்வதை கவனமாக கேள். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் என்ன? வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தால் அவர்களுக்குத்தான் நஷ்டம். அவர்களை தேடி போகாதே. தேடி போகும் சூழ்நிலை அளவுக்கு நீ ஒன்றும் கெட்டு போகவில்லை. உன் திறமை வேறு, அவர்கள் களம் வேறு. உன் திறமையை நீ உலகத்திற்கு வெளிக்கொண்டு வா, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை நீ, நான் சொல்வதை கேட்பாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் சொல்கிறேன். உறவுகளோடு இருக்கும்போது என்னுடைய பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு. வந்த சில தடைகள் வந்தபடியே போய்விடும். அதை பற்றியெல்லாம் மனம் வருந்தாதே. வரப்போகின்ற உயர்வு பெரியதாக இருக்கும். உன் எண்ணம் உயர்வாக இருக்கும்போது எப்படி குறுகி கிடைக்கும்? ஒளி சூழ நீ வாழ்வாய் தங்கமே. கோபத்தை விட்டுவிடு, வருத்தத்தை போக்கி விடுகிறேன். கவலையை விட்டுவிடு. மனக்கசப்பு தந்தவர்கள் உன்னிடம் மன்றாடி நிற்கப் போகிறார்கள். உன் கண்ணெதிரே யாரெல்லாம் வந்து சுற்றி வந்து நிற்கப் போகிறார்கள் என்று மட்டும் பொறுத்திருந்து பாரே. உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துபவர்கள் உன் வாழ்க்கையில் இணையப் போகிறார்கள். நல்லது நடக்கும் என் பிள்ளை, நீ நல்லது நடக்கும் தங்கமே. நீ தனியாக இல்லை, உன்னுள் நான் இருக்கிறேன். கவலையே படாதே. நீதான் என்னுடைய பிள்ளை. உன்னுடன் இருப்பதை, உன்னுடன் நான் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். ஓம் சாய்ராம்.